ஓகே, வணக்கம். இது stories from the Cosmos. பிரம்ம முகூர்த்தம்னா என்னன்னு யோசிச்சு வைக்க சொல்லியிருந்தோம். ஸோ பிரம்ம முகூர்த்தம்னா என்னன்னு கொஞ்சம் நிறைய பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏர்லி மார்னிங் டைம், பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சா எக்ஸ் ஆகிடும், ஒய் ஆகிடும், நிறைய க்ரியேட்டிவிட்டி வரும், நல்லா படிக்கலாம், 5 AM club, இது எல்லாமே அது ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் தான். காலைல சீக்கிரம் எழுந்திரிச்சா ஏதோ நல்லது நடக்கும், இல்லை சீக்கிரம் எழுந்திரிச்சா எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்கன்னு சம்திங். ஸோ அதுக்கான டைமாக பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறாங்க. ஸோ பொதுவான நம்பிக்கை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்கிற டைம். அது 4:30 5:30 6:30 தெரியாது இல்லையா? இப்போ வரைக்கும் கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். நமக்கு வாட்ச் இருக்குது, அலாரம் வச்சு எந்திரிக்கிறோம். நம்ம பிரம்ம முகூர்த்தம்னா சரி ஒரு அப்ராக்சிமேட்டாக 4:30 மணிப்பா, இல்லைன்னா வந்து 3:30 மணிப்பா, ஏதோ ஒரு கணக்கில் மார்கழி மாதம்னா சீக்கிரம் வந்துடும், மிச்ச மாதம்னா கம்மியாக வரும். ஏன் மார்கழி மாதம் சீக்கிரமாக கோயில் திறக்கிறான்ல, திறப்பாங்கல்ல, அதனால சீக்கிரம் வருதுன்னு எடுத்துக்கிறோமே. அப்போ ஏதோ ஒரு டைமிங் இருக்குது. அந்த டைமத்தை வந்து காலகாலமாக நம்பி ஃபாலோ பண்ணிகிட்டே வரான். அது 4 மணியான்னு தெரியல, 5 மணியான்னு தெரியல. பிரம்ம முகூர்த்தத்தில் இன்னொரு சிக்கலான விஷயம், கோழி அதாவது சேவல் கூவாது. ஏன்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி வரதான் பிரம்ம முகூர்த்தம். ஸோ அவனோட நேச்சுரல் அலாம் காக்கும் அடிக்காது. அப்போ எப்படி தான் அதை கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னு யோசித்து பார்த்தோம்னா இந்த பிரம்ம முகூர்த்தம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இதுவுமே வானத்தில் நடக்கக்கூடிய டெய்லி நடக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட்டு தான். ஓகே, முதல்ல அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கான ஸ்டார் நட்சத்திரம் என்னன்னு தெரிஞ்சிருவோம். அப்புறம் பிரம்ம முகூர்த்தத்தை எப்படி கணக்கு பண்ணுறாங்க, எப்படி பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சிருவோம். வடக்கு வானத்தில் நார்த்தில் இருக்கக்கூடிய போல் ஸ்டார்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, உங்க எல்லா காம்பஸுமே வடக்கு நோக்கி தான் இருக்கும். ஏன்னா ஒன்று magnetic poles are connected towards நார்த்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால. ரெண்டாவது வானத்தில் நீங்கள் கடல் ஆடியாக இருக்க, நீங்கள் வானத்தில் நிலத்தில் ட்ராவல் பண்ணும்போது வடக்கு வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் ரொம்ப பிரகாசமாக தெரியும். அந்த நட்சத்திரத்தோட பேர் பொலாரிஸ்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி பொலாரிஸ் தான் வந்து பிரைட்டஸ்ட் ஸ்டார். அந்த பொலாரிஸோட செக்மெண்ட்லேயே கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதை விட சின்னதாக பொலாரிஸ்க்கு ஈக்குவலான ஒரு லைட் ஒன்று இருக்கும். Second brightest star, third brightest ஸ்டார்னு வேணாலும் இதை சொல்லலாம். ஓகே, ஃபிஃப்த் பிரைட்டஸ்ட் ஸ்டார் இந்த நைட் ஸ்கை, இரவு வானத்தில் அஞ்சாவது பிரைட்டஸ்ட் ஸ்டாரு லைராங்கிற கான்ஸ்டலேஷனில். இந்த constellation பார்க்குறது எப்படின்னு சொல்லலாம். இப்போ ஓரியான் constellation எப்படிலாம் வானத்தை சொன்னாலே டாட் டாட்டா டாட் டாட்டா இருக்கும், அதை கனெக்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி இந்த லைராங்கிற constellation, அந்த நட்சத்திர கூட்டமைப்புல பிரைட்டான ஸ்டார் வந்து இது வேகா. ஓகே, ஸோ இது சூரியன்லேருந்து பக்கமாக இருக்குது, அதனால தான் வெளிச்சமாக இருக்குது. ரொம்ப அதெல்லாம் விட முக்கியமான வேகா ஸ்டாரை பற்றி விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஈக்குனாக்ஸ், போல் ஸ்டார் ஈக்குனாக்ஸ்னு சொல்கிறோம், சொல்லப்படக்கூடிய இந்த வடக்கு துருவ நட்சத்திரம்னு சொல்கிறோம்ல, போலாரிஸ்னு இன்னைக்கு சொல்லக்கூடிய நட்சத்திரம் 14,000 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ பிரைட்டானது கிடையாது. வேகா தான் ரொம்ப பிரைட்டான ஸ்டாராக 14,000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு. இன்னைக்கு வேகா வந்து அதோட ஒளியோட உமிழ்தலை கம்மி பண்ணிக்கிட்டதுனால போலாரிஸ் வந்து இன்னைக்கு பிரைட்டாக இருக்குது. இது நான் சொல்லலை, இதுவும் சயின்ஸ் தான் சொல்லுது. HP next. Okay, so இந்த வேகா ஸ்டாரை எப்படி பார்க்குறாங்க? என்ன பிரம்ம முகூர்த்தம்னு ஆரம்பித்து வேகா ஸ்டாருக்கு எங்கடா போகிறேன்னா வராதிங்க, இருங்க வரேன். முதல்ல வேகா ஸ்டாரை புரிஞ்சுக்கிட்டு பிரம்ம முகூர்த்தத்தை கனெக்ட் பண்ணிடுவேன். ஸோ இந்த வேகா ஸ்டாருங்கிறது வந்து அந்த காலத்தில் லைராங்கிற கான்ஸ்டலேஷனில் போட்டாங்க. இந்த லைராங்கிற கான்ஸ்டலேஷனுங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிறது இந்த கீழே ஒரு இந்த காக்காய்க்கு நேராக இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாம்புக்கு கீழே. ஸோ அது என்ன, அது சேர் மாதிரி இருக்கானா, அது சேர் இல்லை, அது ஹார்ப்னு சொல்லுவாங்க. ஹார்ப்னா என்னென்னா வீணை மாதிரியான ஒரு ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட். பிரம்ம முகூர்த்தம் வீணை மாதிரி ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட். அந்த வீணை மாதிரி ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டாக வரையக்கூடிய அந்த கான்ஸ்டலேஷனில் பிரைட்டஸ்ட் ஸ்டார் தான் வேகா. ஓகே, ஸோ இதுக்கும் பிரம்ம முகூர்த்தத்துக்கும் என்ன சம்பந்தம்? முக்கியமான சம்பந்தம் இருக்குது. என்ன சம்பந்தம்? சூரிய உதயத்துக்கு முன்னாடி இந்த வேகா நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து இந்த ஒயிட்லேருந்து லைட்டு ப்ளூக்கு மாறும். எவ்வளோ நேரம் இருக்கும்? சரியாக 48 நிமிஷம் ஆகுது. 48 மினிட்ஸ்க்கு முன்னாடியிலிருந்து சூரிய உதிக்கக்கூடிய, இப்போ சூரியன் வந்து 6 மணிக்கு உதிக்குது அப்படின்னா அதுக்கு 48 நிமிஷம் முன்னாடினா என்ன, 5:12க்கு, 5:12லேருந்து 6 மணி வரைக்கும் இந்த வேகா வந்து லைட் ப்ளூவாக இருக்கும். சூரியன் எந்திரிச்சோடனே அது இந்த வெளிச்சத்துக்கு அது வந்து மறுபடியும் ஒயிட்டாக தான் உங்களுக்கு தெரியும். மேலே எந்திரிக்க எந்திரிக்க உங்களுக்கு நட்சத்திரம் கண்ணுக்கு தெரியாமையும் போயிடும். ஸோ நம்ம ஆதி மனுஷனாக முன்னாடி இருந்தவன் சூரியன் உதிக்க போகுதுங்கிறத எதை வச்சு கண்டுபிடிச்சிட்டான்? வடக்கு வானத்தை. ஏன்னா கேம்பஸ் எல்லாமே வடக்கு வானத்தை நோக்கி தான் இருக்குது. நீங்கள் வடக்கு நோக்கி தான் ட்ராவல் இருப்பீங்க. அப்போ வடக்கு வானத்தில் பிரைட்டஸ்ட் ஸ்டாராக முன்னாடி இருந்தது. இப்போ ஸ்டார்லேருந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாக விடிய காலத்தில் திடீர்னு அது ப்ளூக்கு மாறும்போது சூரியன் உதிக்க போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறான்னா அவன் குறிச்சு வச்சுக்கிறான். இந்த டயத்தில் தான் சூரிய ஒளி, ஏன்னா light travels faster than sound இல்லைங்களா, ஒளி வந்து ரொம்ப வேகமாக வந்துடும். அப்போ சூரியன் வரதை கடலுக்கு கீழேருந்து மேலே வர்றது, அதாவது பூமி சுற்றிட்டு சூரியன் கிட்ட வர்றது நம்ம பார்க்க போகிறோங்கிறதுனால நமக்கு முன்னாடியே வேகா ஸ்டார், நம்ம இங்கேருந்து இப்படி பார்த்தாலும் இப்படி தான் இருக்கும். நமக்கு முன்னாடியே வேகா ஸ்டார் வந்து நட்சத்திரம் சூரியனை பார்க்குது. அதனால தான் அந்த ஒளி வந்து பட்டு நமக்கு, ஏன்னா ரெஃப்ளெக்ஷன் தானே, பட்டு ரெஃப்ளெக்ட் ஆகுதுங்கிற இந்த அறிவெல்லாம் அவனுக்கு அப்பயே வந்துடுது. அதனால தான் அந்த டயத்தில் எந்திரிச்சிங்கன்னா first energy from the sun, fresh energy from the sun உங்களுக்குள்ளே வரும். அது என்ன பண்ணும்? உங்களுக்கு க்ரியேட்டிவிட்டியை கொண்டு வரும். அந்த காலத்தில் க்ரியேட்டிவிட்டிங்கிறது மியூசிக்கில் தான் இருந்துச்சு. மிச்சம் சண்டை தானே, அடித்து பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வேட்டையாடுறவனுக்கு வேறு என்ன தெரியும்? வேட்டையாட தெரியும், அவனுக்குள்ளே அடிச்சுக்க தெரியும். அவன் கண்டுபிடிச்ச முதல் க்ரியேட்டிவிட்டிங்கிறது இசை. இசைக்கு அப்புறம் தான் ஓவியம் வருது. அப்போ மியூசிக்கை கொண்டு வந்து அங்கே போடுறான். நம்மளுமே வந்து சரஸ்வதிக்கு என்ன கொடுப்போம்? வீணையை தான் கொடுத்தோம் இல்லைங்களா? கல்விக்கான கடவுள் தானே சரஸ்வதி, பட் அவங்களுக்கு வீணை தானே கொடுத்தோம், இசையை தானே கொடுத்தோம். ஸோ மியூசிக் மீன்ஸ் கிரியேட்டிவிட்டி. அப்போ காலங்காத்தால இந்த பிரம்ம முகூர்த்தத்தை எந்திரிச்சிங்கன்னா பிரபஞ்சத்தோட முதல் சக்தியை நீங்கள் உள்வாங்குவீங்க. அது உங்களுக்கு புதிய புதிய விஷயங்களை, கிரியேட்டிவிட்டியை, கிரியேட்டிவான தாட் ப்ராசஸை உங்களுக்கு கொண்டு வரும் அப்படின்னு நம்புனாங்க. ஸோ வேகா நட்சத்திரத்தோட அந்த ஒளிக்கான டைமை தான் பிரம்ம முகூர்த்தம்னு குறிச்சாங்க. ஒரு மண்டலம்னு சொல்லிட்டு நீங்கள் 48 48 பண்ணுற எல்லா விஷயத்தோட மூல ஆரம்பம் இங்கேருந்து தான், வேகாலேருந்து தான் ஆரம்பிக்குது. ஸோ இதுதான், இப்படி தான் வரைவாங்க. வேகா வந்து மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே வந்து இருக்கிறது தான் சிக்னஸ் constellation. ஏன் சரஸ்வதி கையில் வீணை, சரஸ்வதிக்கு அன்னப்பறவைன்னு கேட்டிங்கன்னா சிக்னஸ்ங்கிற constellation, அதாவது வேகாங்கிறது கிரியேட்டிவிட்டி. அப்போ நான் எனக்கு எப்படா ஞானம் வரும், அறிவு வரும் அப்படின்னா, ஏய் வடக்க பார்த்து அந்த அன்னப்பறவை இருக்குல்ல, அதுக்கு மேலே இருக்கு பாரு, அதை பாருன்னு அன்னைக்கு சொல்ல முடியும். ஏன்னா சரஸ்வதியும் வரல, அதுக்கு அண்ணனும் பேரும் வைக்கல. சரஸ்வதியை படித்தா நம்ம எக்ஸாமில் மார்க் வாங்கும் போது நம்ம கண்டுபிடிக்கலாம். இல்லை, அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த நட்சத்திரம் வந்து கலர் மாறும், கலர் மாறும்போது சூரிய உதயம் வரும். அப்போ எந்திரிச்சான்னா அவனுக்கு நிறைய விஷயங்களுக்கு உதவியாக இருக்கும். அப்போ எந்திரிக்கக்கூடியவன், சீக்கிரமாக முழிக்கக்கூடியவன் லைஃப்பில் அடுத்தடுத்து மேலே போகிறான், இல்லை சிந்தனை மாற ஆரம்பிக்குது அப்படிங்கும்போது பின்னாடி வரவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ அவன் எப்படி குறித்து வச்சுக்குவான், அன்னப்பறவைக்கு மேலே இருக்கக்கூடியது லைரா, அதாவது லைராக்குள்ளே தான் வேகா வருது. ஸோ that அன்னப்பறவையாக வரைகிறதுக்கு மேலே இருக்கக்கூடிய, இப்போ காலகாலமாக கிரியேட்டிவிட்டினா அவனுக்கு அன்னப்பறவையும் ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டும் அவன் மைண்டில் சப்கான்ஷியஸாக பதிஞ்சுக்கிட்டே போயிடுச்சு. இன்றைக்கி நம்ம சரஸ்வதிக்கும் அதான் கொடுக்குறோம், பிரம்மாவுக்கும் இதே காரணத்தினால தான் நம்ம வந்து அன்னப்பறவையை கொடுத்து பிரம்மாவை படைப்புக்கான கடவுளாக சொல்கிறோம். படைப்புக்கான கடவுள்னா பர்த்துக்கு மட்டும் இல்லை, கிரியேட்டிவிட்டி தான். இளையராஜா சொல்லுவார்ல, புது ராகம் படைப்பதாலே நானும் இறைவனேன்னா. So means like when you create something you become a Brahma. So இந்த கிரியேட்டிவிட்டி, ஃபஸ்ட் எனர்ஜி, இந்த அன்னப்பறவை, பிரம்மா, சரஸ்வதி, இவங்க எல்லாருமே எங்கேருந்து ஆரம்பிக்கிறாங்க, கனெக்ட் செய்யப்படுறாங்கன்னா இந்த வேகால இருந்து தான். நம்ம ஊர் சரஸ்வதி மட்டும் இல்லை, இந்த சிக்னஸில் நம்ம ஊர் சரஸ்வதியை மட்டும் பண்ண கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா எஜிப்சியன் காடஸ் ஆஃப் மியூசிக்கும் ஹத்தார்னு சொல்லக்கூடிய கடவுளுமே வந்து அன்னப்பறவையோட தான் காட்டப்படுவாங்க. அதாவது முதல்ல மனித சமூகம் குரங்கா இருந்து மேலே வருது, அப்பயே அவன் புள்ளிகளை இணைச்சிட்டான். அதுக்கேற்ற மாதிரி தான் தன்னோட வாழ்வியலையும் தன்னோட நகர்வுகளையும் அமைச்சுக்கிட்டே வரான். இப்படி நகர்ந்து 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 போகிறவன் தான் இன்னைக்கு 3 லேண்டு சொல்கிறாங்க. ஒன்று ஹைலேண்ட்ஸ், ஹைலேண்ட்ஸ்னால் மவுண்டைன், ரெண்டாவது வந்து லோலேண்ட்ஸ், லோலேண்ட்ஸ்னால் சமவெளி பகுதி, அதுக்கப்புறம் வந்து ஐலாண்ட்ஸ், ஐலாண்ட்ஸ்னால் தீவுகள். இந்த மாதிரி 3 விதமான நிலப்பரப்புகளில் மனிதன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போய் குடியமர்றான். அப்போ ஹைலேண்ட்ஸ்க்கான வரலாறு, ஹைலேண்ட்ஸ்க்கான ஆந்த்ரோபாலஜிங்கிறது கம்ப்ளீட்டாக வேறு, அவங்க வழிபாட்டு முறைங்கிறது. லோலேண்ட்ஸ்னு சொல்லக்கூடிய மெயின்லேண்ட் ஆர் லோலேண்ட்னு சொல்லக்கூடிய சமவெளி நிலப்பரப்புக்கானது வேற. அப்போ இந்த 2 லெவலில் அவன் இருக்கும்போதே இந்த இணைப்புகள்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சிவிலைஸ்ட் ஆகிறோம், வீடுகளை வந்து தரைக்கு கொண்டு வந்து கட்ட ஆரம்பிக்கிறோம், வீடு தரையில் கட்டிட்டு உள்ளே இருக்க ஆரம்பிக்கிறோம், அதுக்கப்புறம் கோட்டைகள் கட்ட ஆரம்பிக்கிறோம்.
அது டெக்னாலஜிஸ் வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வருது. அப்போ தெய்வ உருவம் கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவனுக்கு கிரியேட்டிவிட்டினா அன்னப்பறவையும் இந்த ஸ்ட்ரிங்ஸும் ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இருந்ததுனால எல்லா கடவுள்களுமே கிரியேட்டிவிட்டி ஆர் படிப்பு சம்மந்தப்பட்ட பிரபஞ்சம் முழுக்க, பிரபஞ்சம்னா பூமி முழுக்க இருக்கக்கூடிய எல்லா கடவுள்களும் இந்த அன்னப்பறவையும் ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட் தான் வருது. இது ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட், அந்த காலத்து யாழ் அது. இங்கே கிரீக் மித்தாலஜி எல்லாத்துலேயும் இதுதான். ஸோ நம்ம பிரம்மாவுமே சேம் இதில் தான் வச்சுருப்பாங்க. ஸோ பிரம்ம முகூர்த்தம்னா மொமெண்டம் ஆஃப் யூனிவர்ஸ். இந்த மொமெண்டம் ஆஃப் யூனிவர்ஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகுது? அதே தான் சூரிய உதயத்துக்கு முன்னாடி. சூரிய உதயத்துக்கு முன்னாடி எப்படி கண்டுபிடிப்பீங்க? வடக்கு வானத்தில் பிரைட்டஸ்ட் ஸ்டார் போலாரிஸுக்கு இன்னும் வலது பக்கம் இருக்கக்கூடிய வேகா அப்படிங்கிற நட்சத்திரம், லைராக்கு உள்ளக்கூடிய வேகாங்கிற நட்சத்திரம் நீல கலருக்கு மாற ஆரம்பிக்கும். இப்பயும் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். என்னைக்காச்சும் 5 மணிக்கு எந்திரிச்சு உங்கள் மொபைல்லேயே நீங்கள் வந்து நிறைய சாஃப்ட்வேர்ஸ் வந்துருச்சு, எத்தனை மணிக்கு சன்ரைஸ் ஆகும்ட்டு. சன்ரைஸ் ஆகுதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எழுந்திரிச்சு நீங்கள் ஸ்டார் ட்ராக்கர் மாதிரி ஆப்பில் மொபைலை வச்சுட்டு தேடினீங்கன்னா, நார்த் சைடில் தேடினீங்கன்னா உங்களால் வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து போலரிஸ் ஐடென்டிஃபை பண்ணலாம். பயங்கர பிரைட்டாக இருக்கும் போலரிஸ், கண்ணு கிச்சுக்கான்னு இருக்கும். அதுலேருந்து நீங்கள் மொபைல் வச்சு பார்த்தாலும் தெரியும், இல்லை வெறும் கண்ணில் பார்த்தீங்கன்னாலுமே வேகா சென்னையிலேருந்தே தெரியும் உங்களுக்கு. இன்னும் சின்ன சின்ன ஊர் மலை மேலே இருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கிளியராகவே தெரியும். You can test it out. காலையில் அது ப்ளூவாக நிஜமாகவே மாறுதா மாறலையா அப்படிங்கிறத. ஸோ இதுதான் பிரம்ம முகூர்த்தத்துக்கு பின்னாடி, சரஸ்வதிக்கு பின்னாடி இன்னும் பிரபஞ்சத்தில் இருக்க பெரும்பாலான நிறைய கிரியேட்டிவிட்டி சிந்தனைக்கான கடவுள்களோட ஆதி மூலக்கதை இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது, வேகாலிருந்து. Thank you.